பிறரை அழிக்க வேண்டும் என்கிற கெட்ட எண்ணம் நமக்கு வரக்கூடாது, நம்ம பிள்ளைகளுக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப எளிது. நல்ல உணவுகளை சாப்பிட, நோய்களை தராத உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா பிறரை அழிக்கணுங்கிற எண்ணம் வராது. பிறருக்கு இப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நோய்களை தருகிற உணவுகளை கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கே அந்த பிள்ளைகளை அழிக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்குது. அதனால தான் நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நிறைய வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபியை உங்கள் பிள்ளைக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க. வெள்ளைச்சீனி வந்து ரொம்ப பாய்சன், அது ஒரு விஷம்தான். அது கிட்டத்தட்ட அது சுத்திகரிப்பு முறையில் நிறைய அது விஷமாக்கப்பட்ட ஒரு இனிப்பு பொருள் தான் வெள்ளைச்சீனி என்பது. அப்போ உங்கள் பிள்ளைகளையே நீங்கள் அழிக்கணுங்கிற அந்த நினப்பு உங்களுக்கு இருக்குது. அவங்களுடைய ஆரோக்கியத்தை அழிக்கணும், அதை பற்றி அதை ஒரு லட்சியமாகவே நீங்கள் நினைக்கல, அலட்சியப்படுத்துகிறீங்க. அவங்க ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துகிறீங்க. ஒரு முழுமையான ஒரு கவனத்தோடு உங்களால் இருக்க முடியல. அப்போ நோய்களை தருகிற உணவுகளை பிறருக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல எண்ணம் இல்லாமல் போயிடும். ஒரு நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் பிறருக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் பிறருக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ நீங்கள் கொடுக்கக்கூடாது, நீங்களும் சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம உடம்பை நம்ம ஆரோக்கியமாக பார்த்துக்கணுன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தை அழிக்கின்ற உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ தான் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும். நமக்கு ஒரு நல்ல எண்ணம் இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறதுக்கே நமக்கு ஒரு நல்ல எண்ணம் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் நம்ம நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும். மற்றவங்களையும் நம்மளையும் அழிக்கின்ற எண்ணங்களை வளர்த்துக்கக்கூடாது. அப்படின்னா நல்ல உணவுகளை சாப்பிடணும். நோய்களை தராத உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் மனதை தூய்மையாக வைத்துக்கொள்ளலாம். நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா உங்கள் மனசு கெட்டு போயிடும். பிறரை அழிக்கின்ற எண்ணம் தான் உங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். பிறரை அழிக்கின்ற எண்ணம், பிறரை அழிக்கின்ற சிந்தனை என்பது வர ஆரம்பித்து விடும். நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டால், பிறருக்கு கொடுத்தால் மனசு கெட்டு போயிடும். ஒரு நல்ல எண்ணம். அப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து வெள்ளைச்சீனி கலந்த காப்பியெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு பிற்காலத்தில் உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு மாற்றாக வேறு ஏதாவது கொடுக்குறீங்க, நல்ல மூலிகை தேநீர் கொடுக்குறீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளோட ஆரோக்கியம் பெருசாக தெரியுது. அந்த ஆரோக்கியத்தை கெடுத்துடக்கூடாது, அந்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணம் தான் அது காரணமாக இருக்குது. அப்படின்னா நீங்கள் வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ உங்கள் பிள்ளைகளோடைய ஆரோக்கியம் உங்களுக்கு பெருசாக தெரில, அதை அழிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குது, அதை அலட்சியப்படுத்துகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்படின்னா உங்களுக்கு நல்ல எண்ணம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்களும் அதை தான் சாப்பிட்றீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கும் அதான் கொடுக்குறீங்க. நோய்களை தருகிற உணவுகளை நீங்களும் சாப்பிட்றீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுக்குறீங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் பரோட்டா வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு நல்ல எண்ணம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம்.
அப்போ அதை சாப்பிட்ற அந்த பிள்ளைகளுக்கும் நல்ல எண்ணம் இருக்காது. ஏன்னா இப்போது அந்த பிள்ளைகள் வந்து அதை வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ அந்த பிள்ளைகளுக்கும் தெரியும் இது வந்து சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்ட்டு. அப்பா அம்மா கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கி சாப்பிட அந்த பிள்ளைகளுக்கும் கெட்ட எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். நல்ல எண்ணம் இருக்காது, மனசு சுத்தமாக இருக்காது. மனசில் நல்ல எண்ணங்கள் இருக்கணும்னா நல்ல உணவுகளை சாப்பிடணும். அழிக்கின்ற உணவுகளை அதாவது நமது உடல் ஆரோக்கியத்தை அழிக்கின்ற உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா மனசில் வந்து கெட்ட எண்ணங்கள் தான் வரும். கெட்ட எண்ணங்கள்னால் என்ன? கெட்ட எண்ணங்கள்னால் என்னப்பா? அது அழிக்கின்ற எண்ணங்கள் தான் கெட்ட எண்ணங்கள். நம்மளையும் மற்றவங்களையும் அழிக்கக்கூடிய எண்ணங்கள் தான் கெட்ட எண்ணங்கள். நம்மளையும் மற்றவங்களையும் பாதுகாக்கக்கூடிய எண்ணங்கள் தான் சிந்தனைகள் தான் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள். அப்படின்னா நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்ற உணவுகளை நாம் சாப்பிடுவதன் மூலம், பிறருக்கு கொடுப்பதன் மூலம், அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்பதன் மூலம் உங்கள் மனசு தூய்மையாக இருக்குன்னு அர்த்தம். அப்போது உடல் நோய்களை தருகிற உணவுகள் எதெல்லாம் நான் சொல்கிறேன்? இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், இதெல்லாம் வந்து நோய்களை தரக்கூடிய உணவுகள். இதை நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, உங்கள் மனசு சுத்தமாக இருக்காது. உங்களுக்கு நல்ல எண்ணம் என்பது வரவே வராது. உங்களுக்கு கெட்ட எண்ணம் தான் வரும். பிறரையும் உங்களையும் அழிக்கின்ற எண்ணங்கள் தான் உங்கள் மனசில் இருக்கும் என்பது வேறு வழியே கிடையாது. அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த எண்ணம் தான் வரும். அதனால தான் இந்த உலகத்தில் பெரும்பாலும் இந்த உணவுகளை தான் சாப்பிட்றாங்க. எல்லாருமே உலகம் முழுக்க எல்லாருமே இந்த உணவுகளை தான் சாப்பிட்றாங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அப்புறம் மைதா, அப்புறம் வந்து மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இதை சாப்பிடாதவங்களே இருக்க முடியாது. உப்பு, இது எல்லாமே உடல் ஆரோக்கியத்தை அழிக்கக்கூடியது. இதை சாப்பிட்டாக்கா கெட்ட எண்ணங்கள் தான் வரும். இந்த உணவுகளை சாப்பிட்டா கெட்ட எண்ணங்கள் தான் வரும். பிறரை அழிக்கணுங்கிற எண்ணம் தான் வரும். அதான் பாருங்கள், இந்த உலகம் முழுக்க எவ்வளோ அழிவுகள் பாருங்கள். விபத்துகளால் பல பேர், பல லட்சம் பேர் சாகுறாங்க. குற்றங்களால் பல லட்சம் பேர் சாகுறாங்க. போர்களால் இன்றைக்கும் பாருங்கள், அந்த ஐரோப்பா, அந்த இஸ்ரேல், பாலஸ்தீன் அங்கெல்லாம் இன்றைக்கும் போர் நடந்துக்கிட்டே இருக்குது. ரஷ்யா, உக்ரைன் இன்னும் போர் நடந்துக்கிட்டே இருக்குது. காரணம் கெட்ட எண்ணங்கள். அவங்க சாப்பிட்ற உணவு எது? மாமிசம், தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், கோதுமை, இது போன்ற தனது உடல் ஆரோக்கியத்தை அழித்து நோய்களை வரவழைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுனால தான் அவங்களுக்கு அந்த கெட்ட எண்ணமே வருது. அப்போ நம்மளுக்கும் அதான், நாமளும் அதை தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இந்தியாக்காரங்களும் அதை தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்போ இந்தியாக்காரங்களுக்கும் அது போன்ற கெட்ட எண்ணங்கள் இருக்குது. உலகம் முழுக்க அந்த கெட்ட எண்ணங்களால் தான் மனிதர்கள் இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ மனிதர்கள் நல்ல எண்ணம் உடையவர்களாக மாற வேண்டும். அப்போ தான் இந்த உலகம் அமைதி அடையும். மனித வாழ்க்கை அமைதி அடையும் அப்படின்னா நோய்களை தராத மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். சாப்பிட்டாக்கா மனிதர்கள் தூய்மையானவர்களாக, நல்ல எண்ணம் உடையவர்களாக மாறிவிடுவார்கள். மனித உணவுகள் எது? காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான். அப்புறம் இதுதான் மனித உணவு. இதை மட்டுமே சாப்பிட்டா மட்டும்தான் மனிதர்களுக்கு நல்ல எண்ணம் வரும், நோய்கள் வராது.
பிறருக்கும் அதுதான் கொடுக்கணும். அப்போ பிறரையும் தன்னையும் அழிக்கக்கூடாது என்கிற நல்ல எண்ணம் உணவு மூலம் மட்டும்தான் சாத்தியம். உணவில் மாற்றத்தை ஏற்படுத்தினால் மட்டும்தான் மனிதர்களின் மனதில் நல்ல எண்ணத்தை ஏற்படுத்த முடியும். இல்லைன்னா கெட்ட எண்ணம் தான் ஏற்படும்.